அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்க ஒரு லைக் பட்டன் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஹதீஸ் பார்க்க போகிறோம். ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று பதுவா செய்திருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த மூன்று பதுவாக்குமே ஆமீன் கூறியிருக்காங்க. முதலாவது பதுவா செய்த அந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹு தாலாக்கு மிக நெருக்கமான மலக்கு. அவங்க பதுவா செஞ்சால் லேசானதாவா இருக்க முடியும்? கண்டிப்பாக இருக்க முடியாது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த ஆமீன் கூறினது அந்த பதுவாக்களை எவ்வளவு கடினமானதாக ஆக்கியிருக்க முடியும் நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். துர்ருல் மங்தூர்ன்ற நூலில் ஒரு அறிவிப்பில் ஹசரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஆமீன் கூறுங்கள் என்று கூறினார்கள் என்று ஒரு ஹதீஸ் இருக்கு. மேலே சொல்லப்பட்ட அந்த மூன்று பதுவாக்கள் என்ன அப்படின்னா, முதலாவது பதுவா வந்து புனித ரமலான் மாதத்தை அடைந்தும் பாவ மன்னிப்பை பெற பெற்றுக்கொள்ளாதவன், நன்மைகளும் பரக்கத்துக்களும் நிறைந்துள்ள புனித ரமலான் மாதத்தில் கூட அலட்சியத்திலும் பாவங்கள் செய்வதிலும் ஈடுபட்டிருப்பான். இப்புனித ரமலான் மாதத்தில் அல்லாஹு தாலாவுடைய மன்னிப்பும் அருளும் மழை போல பொழிகின்றன. இருந்தும் எந்த மனிதன் இந்த மாதத்திலும் தன் தீய செயல்களினாலும் காலத்தை வீணாக கழித்ததினாலும் அல்லாஹு தாலாவின் மன்னிப்பை பெறாதவனாகி விடுகின்றானோ அந்த மனிதனுடைய மன்னிப்பிற்காக வேறு எந்த நேரமும் கிடைக்க முடியும்? இரண்டாவது பதுவா பத்தி பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட திருப்பெயரை கேட்டு அன்னாரின் மீது ஸலவாத்து சொல்லாதவனுடைய விஷயத்தில் இன்னும் பல எச்சரிக்கைகள் வந்து பல ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. அவன் துர்பாக்கியவன், மிகப்பெரிய கஞ்சன், அநியாயக்காரன், சொர்க்க வழி மறு மறந்தவன், நரகத்திற்கு செல்பவன், தீன் நெறி இல்லாதவன் என்றெல்லாம் சில ஹதீஸ்கள் கூறுகிறது. இன்னும் அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தை பார்க்கவும் முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த உம்மத்தினருக்காக செய்துள்ள பேருபகாரங்கள் எழுத்தாலும் சொல்லாலும் கட்டுப்படுத்தி கூற முடியாத அளவு அதிகமானதாகும். இது தவிர அந்த நபி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இந்த உம்மத்தினர்கள் மீது எவ்வளவு அதிகமாக இருக்கின்றன என்பதை பார்க்கும்போது அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லாதவனுடைய விஷயத்தில் மேற்கூறப்பட்டுள்ள எச்சரிக்கைகள் அனைத்தும் பொருத்தமானவைகளாகவே இருக்கின்றது. ஸலவாத்து கூறுறதுக்கு மட்டும் மிக அதிகமான அவற்றை இழந்து விடுறதே ஒரு தனிப்பட்ட துர்பாக்கியமாகும். எந்த மனிதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹு தாலா பத்து தடவை தன்னுடைய ரஹமத்தை அருளுகின்றான் என்று மலக்குகளும் அவனுக்காக துலா துவா செய்கின்றார்கள். பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, உஹுத் மலை அளவு நன்மைகள் கிடைக்கின்றன, அவருக்காக ஷஃபாத் வாஜிபாகி விடுகிறது, இன்னும் பல வகையான பாக்கியங்கள் கிடைக்கிறது.
மேலும் ஒரு குறிப்பிட்ட அளவு சலவாத்து ஓதுறதுனால அல்லாஹு தாலாவுடைய திருப்பொருத்தம், அவனுடைய ரஹமத்து, அவனுடைய கோபத்தை விட்டு பாதுகாப்பு பெறுறது, கியாமத் நாளில் அமளிகளிலிருந்து ஈடேற்றம் பெறுறது, இப்படி பல வகையான சிறப்புகள் இருக்கு. இப்போ வாங்க மூன்றாவது பதுவாவை பத்தி பார்க்கலாம். ஒருவன் தன்னுடைய வயோதிகமான பெற்றோர்ல இருவருமோ அல்லது ஒருவரோ இருந்து அவங்களுக்கு பணிவிடைகள் செய்யாததன் காரணமாக சொர்க்கம் செல்ல தகுதியற்றவனாக ஆகிவிடுகின்றான். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை வந்து கீழ்ப்படிந்து நடக்கணும். அவர்களை வந்து அவமரியாதை செய்யக்கூடாது. அவர்களோட முன்னாடி முன் பெருமை நடந்து கொள்ளக்கூடாது. தன் சப்தத்தை தாய் தந்தரின் முன் வந்து சப்தத்தை உயர்த்தக்கூடாது. அவர்கள் பேர் சொல்லி அழைக்கக்கூடாது. எந்த வேலையிலும் அவர்களை முந்திக் கொண்டு செல்லக்கூடாது. நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் விஷயத்திலும் மிருதுவான முறையை அவர்களிடம் கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையானாலும் அவர்களுடன் உறவாடி கொண்டிருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா தன் கருணையினால் இம்மூன்று சாபங்களை விட்டும் நாம் தப்பித்துக் கொள்வதற்கு நல்லருள் புரிவானாக. இன்னும் தீமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.